Hi friends, welcome to Kavi Jo. இன்றைக்கி நம்ம சேனலில் பார்க்க போகிறோன்னா சூப்பரான ஆந்திரா ஸ்டைலில் பாலக்கீரை நல்லா காரசாரமாக பண்ண போகிறோம். இது சுட சுட சாதத்து கூட சாப்பிடும்போது ரொம்ப சூப்பராக இருக்கும். சப்பாத்தி கூடயும் சாப்பிடலாம். தோசை, தயிர் சாதத்துக்கு தொட்டு சாப்பிட ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்குங்க. ட்ரை பண்ணி பாருங்கள். வாங்க ஃப்ரெண்ட்ஸ், வீடியோக்குள்ளே போகலாம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா எனக்கு ஒரு லைக் கொடுங்க, ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள். நல்லா ரசித்து சமைச்சி நல்லா ருசித்து சாப்பிடுங்க. நன்றி. நான் ஒரு கட்டு கீரை எடுத்திருக்கேன். நல்லா வாஷ் பண்ணிட்டு தண்ணி இல்லாமல் வடிச்சிட்டு இந்த மாதிரி பொடி பொடியாக கட் பண்ணி எடுத்துக்கலாம். தண்டு இளந்தண்டாக இருந்தால் சேர்த்துக்கலாம். ரொம்ப முத்தல் தண்டாக இருந்தால் அப்படியே போட்டுருங்க, வேண்டாம். இப்போ வேறு பாத்திரத்தில் மாற்றிடலாம். இந்த அளவுக்கு நல்லா மெலிசாக கட் பண்ணி எடுத்துக்கங்க. அப்போ தான் நல்லா வெந்து வரத்துக்கு ஈஸியாக இருக்கும். இந்த ஒரு கட்டு கீரைக்கு நான் 2 வெங்காயம், மீடியம் சைஸ் வெங்காயம் தான் எடுத்திருக்கேன். 2 வெங்காயம் எடுத்திருக்கேன். இது கொஞ்சம் பெருசாகவே கட் பண்ணிக்கலாம். நம்ம மிக்ஸி ஜாரில் போட்டு தான் நம்ம அரைக்க போகிறோம். குறை குறைப்பாக தான் அரைச்சி எடுக்க போகிறோம். இது எப்படி வேணாலும் கட் பண்ணி நீங்கள் எடுத்துக்கலாம். இப்போ மிக்ஸி ஜாரில் சேர்த்துடலாம். எல்லா வெங்காயத்தையும் கட் பண்ணி சேர்த்தலாம். வெங்காயம் நிறைய சேர்க்கும் போது டேஸ்ட் ரொம்ப நல்லாயிருக்கும். இப்போ 7-8 பல்லு பூண்டு நான் தோலோட தான் சேர்த்துருக்கேன். உங்களுக்கு தோல் வேண்டாம்னா நீக்கிட்டு கூட நீங்கள் சேர்த்துக்கலாம். காரத்துக்கு மிளகாத்தூள் நான் 1.25 டீஸ்பூன் சேர்த்துருக்கேன். மல்லித்தூள் 1.25 டீஸ்பூன் சேர்த்துருக்கேன். மஞ்சத்தூள் ஒரு 1/4 டீஸ்பூன் சேர்த்துக்கலாம். காரம் உங்களுக்கு தகுந்த மாதிரி கூட்டவோ குறைவோ பார்த்து சேர்த்துக்குங்க. உப்பு டேஸ்ட் இந்த மாதிரி எடுத்துக்கோங்க. சீரகம் ஒரு 1/2 டீஸ்பூன் சேர்த்துடலாம். இது தண்ணி ஊற்றாமல் குறகுறப்பாக அரைச்சி எடுத்துட்டு வந்துடலாம். இப்போ பாருங்கள், எல்லாம் குறகுறப்பாக அரைச்சி எடுத்துட்டு வந்துட்டோம். பூண்டு வெங்காயம்லாம் பாருங்கள் அப்படி அப்படியே தெரியுது. இப்படி இருக்கட்டும். இப்போ ஒரு வானலில் நல்லெண்ணெய் இருந்தால் ஒரு 5 டீஸ்பூன் எடுத்துக்கேன். இல்லாட்டி தேங்காய் எண்ணெயில் கூட செய்யலாம், ரொம்ப டேஸ்ட் நல்லாயிருக்கும். இல்லாட்டி நீங்கள் உங்களுக்கு விருப்பம் எந்த ஆயில் சேர்க்கணுமோ அந்த மாதிரி சேர்த்துக்குங்க. கடுகு ஒரு 1/2 டீஸ்பூன், சீரகம் ஒரு 1/2 டீஸ்பூன். நல்லா பொரிஞ்சதுக்கப்புறமா கடலப்பருப்பு 2 டீஸ்பூன், உளுந்து 2 டீஸ்பூன் சேர்த்துக்குங்க. ஒரு கொத்து கருவேப்பிலை, ஒரு 3 வரமிளகாய் நல்லா அப்படி கிள்ளி சேர்த்துடலாம். நல்லா செவந்து வரட்டும் இந்த பருப்பெல்லாம். அது வரைக்கும் கிண்டி கொடுத்துக்குங்க. இப்போ நம்ம குறகுறப்பாக அரைச்சிட்டு வந்தால் மசாலாவையும் சேர்த்துடலாம். சேர்த்துட்டு நல்லா அப்படி கிண்டி கொடுத்துக்கலாம். தண்ணி எதுவுமே சேர்க்கக்கூடாது. இந்த எண்ணெயில தான் நல்லா வதங்கி வரணும். இப்போ அடுப்பை நல்லா மீடியமாக நல்லா வச்சுக்கோங்க. நல்லா அப்படி கிண்டி கொடுத்துக்குங்க. நல்லா இந்த பச்சை வாசனை போக நல்லா கிண்டி கொடுத்துக்கணும். இப்போ ஸ்டவ்வை நல்லா லோ ஃப்ளேமில் வச்சு நல்லா அப்படி கிண்டி கொடுத்துக்கலாம். இல்லாட்டி கருகி போயிடும். இப்போ நல்லா பச்சை வாசனை போயிடுச்சு, எண்ணெயெல்லாம் பிரிஞ்சு வந்துருச்சு. இந்த டைமில் கீரையை தண்ணி இல்லாமல் நல்லா வடிச்சிட்டு அப்படி சேர்த்துடலாம். சேர்த்துட்டு நல்லா அப்படி கிண்டி கொடுத்துக்குங்க. இந்த மசாலா நல்லா மிக்ஸ் ஆகி வரணும். அப்படி நல்லா கிண்டி கொடுத்துக்கலாம். இப்போ அடுப்பையில் லோ ஃப்ளேமில் வச்சுட்டு ஒரு 5 நிமிஷம் அப்படியே மூடி வச்சிடலாம். அப்பப்போ திறந்து மூடி கிண்டி கொடுத்துட்டே இருங்க கீரை வேகிற வரைக்கும். பாருங்கள், பச்சை வாசனைலாம் போயிடுச்சு. கீரை நல்லா வெந்து வந்துருச்சு. எண்ணெயெல்லாம் நல்லா பிரிஞ்சு வந்துருச்சு. இப்போ தொட்டு பார்க்கலாம். கீரை இப்போ கையில் நல்லா மசிஞ்சு வருது. கீரை நல்லா வெந்துருச்சு. இப்போ ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு இப்போ சுட சுட சாதத்து கூடயோ இல்லாட்டி சப்பாத்தி கூடயோ தோசை கூடயோ சாப்பிடலாம். ரொம்ப சூப்பராக இருக்கும். அவ்வளோதான், நம்ம சூப்பரான ஆந்திரா ஸ்டைலில் பாலக்கீரை ரெடி ஆயிடுச்சு. Tata, bye, see you.